Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். திரை 13. தன் அலுவலக அறையில் பிஸியாக இருந்தாள் பாவை. நிரஞ்சனிடம் இருந்து அழைப்பு வரவும் அதை ஏற்று பாவை ஹலோ எனவும், வேலையா இருக்கீங்களா பாவை என்றிருந்தான் நிரஞ்சன். அதற்கு பாவை இல்ல சார் எனவும், that's good, உடனே என் ரூமுக்கு வாங்க என்றான் நிரஞ்சன். பெரும்பாலும் முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர நிரஞ்சன் அறைக்கு அழைப்பதில்லை என்பதால் புதிய ப்ராஜெக்ட் எதுவும் வந்து இருக்கும் என புரிந்து செய்து கொண்டிருந்த வேலையை ஒதுக்கி வைத்துவிட்டு குறிப்பெடுக்க தேவையான அனைத்தையும் எடுத்துக்கொண்டு சென்றாள் பாவை. இன்று கிருஷ்ணகுமார் விடுமுறை எடுத்திருந்தான். அதனால் நேரிடையாக தன்னோடு பேச்சுவார்த்தை நடத்த நிரஞ்சன் அழைப்பது பாவைக்கு புரிந்தது. நிரஞ்சனின் அறை வாயிலுக்கு சென்றவள் மரியாதை நிமித்தமாக கதவை தட்டிவிட்டு காத்திருக்க, எஸ் கமின் என்றான் நிரஞ்சன். அதில் கதவை திறந்து கொண்டு உள்ளே செல்ல முயன்றவள் நிரஞ்சனுக்கு எதிரில் அதியன் அமர்ந்திருப்பதைக் கண்டு ஒரு நொடி தயங்கினாலும் முகத்தில் எதையும் வெளிப்படுத்திக் கொள்ளாமல் ஒட்ட வைத்த சிறு புன்னகையோடு இயல்பாக இருப்பது போலவே உள்ளே நுழைந்தாள் பாவை. குட் மார்னிங் சார் என்று நிரஞ்சனை பார்த்து கூறியவளைக் கண்டு புன்னகையோடு தலையசைத்தவன் தன் முன் இருந்த மற்றொரு நாற்காலியை காண்பித்து அமருமாறு சொல்ல மறுபேதும் சொல்லாமல் அங்கு அமர்ந்தாள் பாவை. மீட் மிஸ்டர் அதியன், என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட். சக்கரவர்த்தி குரூப்ஸ் தெரியும் இல்லை, அது இவங்களோடது தான் என நிரஞ்சன் முறைப்படி அறிமுகம் செய்து வைக்க அதை புதிதாக கேட்பது போல சிறு தலையசைப்போடு கேட்டுக்கொண்டவள் அறிமுக புன்னகையை மட்டும் சிந்தினாள். அதை தன் இதழுக்குள் மறைத்த ஒரு கள்ள புன்னகையோடு பார்த்தபடி அமர்ந்திருந்தான் அதியன்.
நெக்ஸ்ட் முடிச்சே ஆகணும்னு எதுவும் அவசர வேலை இருக்கா பாவை என்றான் நிரஞ்சன். இல்லை சார், அடுத்து பண்டிகைக்கான விளம்பரங்கள் தான் எடுக்கணும், அதுக்கு நேரம் இருக்கு என்றாள் பாவை. அப்போ கிருஷ்ணா வந்ததும் முதல்ல அதியன் ப்ராஜெக்டை முடிச்சிடுங்க. என்ன தீம் எப்படி வேணும்னு தெளிவாக கேட்டுக்கோங்க. அதியன் கொஞ்சம் பர்ஃபெக்ஷனிஸ்ட், எதுவும் பெஸ்ட்டாக இருக்கணும்னு நினைப்பான், கவனமாக செய்யுங்க என்றான் நிரஞ்சன். அனைத்திற்கும் ஒரு தலையசைப்பையே கொடுத்தவள் நிரஞ்சனின் அலைபேசி அழைக்கவும் அதில் கவனமாக அவன் அறியாமல் நீண்ட ஒரு பெருமூச்சை வெளியேற்றியவாறே திரும்பி அதியனை பார்த்து, சொல்லுங்க சார் என்றாள் பாவை. எவ்வளவுதான் அவன் முன் எதையும் வெளிப்படுத்தி கொள்ளவே கூடாது என அவளே அவளை தயார் செய்து கொண்டிருந்தாலும் அவனை கண்டதும் உண்டாகும் இந்த லேசான தடுமாற்றத்தை அவளால் தடுக்கவோ தவிர்க்கவோ முடிவதில்லை. அதை கண்டு கொண்டவனும் முதலில் அவளையே தன்னிடம் பேச வைக்க வேண்டும் என்று இத்தனை நாள் எண்ணி இருந்ததை இன்று நிறைவேற்றி கொண்டதை எண்ணி நாக்கை இதழுக்குள் துருத்தி ஒரு விதமாக புன்னகைத்து கொண்டான் அதியன். அதே நேரம் தன் கேள்விக்கு அதியனிடம் இருந்து பதிலேதும் வராததில் பார்வையை உயர்த்தி அவனை பார்த்திருந்த பாவைக்கு அதியனின் இந்த புன்னகை கண்ணில் பட தன்னைத்தான் கேலி செய்கிறான் என புரிந்து முகம் இறுக பார்வையை திருப்பிக் கொண்டாள் பாவை. அவளின் அத்தனை பாவங்களையும் கவனித்துக் கொண்டிருந்தவன், என்ன கேட்டீங்க என்றான் ஒன்றும் அறியாத பாவனையில் வேண்டுமென்றே அவளை சீண்டுவது போல் அதியன். அதில் பார்வையை மீண்டும் உயர்த்தியவள் என குரலை லேசாக கனைத்து கொண்டு, உங்களுக்கு என்ன வேணும், எப்படி வேணும், உங்க தேவை என்னன்னு சொன்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும் என்றாள் முயன்று வரவழைத்து கொண்ட இயல்பான குரலில் பாவை. தேவை என்னன்னு சொன்னா கிடைக்குமா என்றவனின் கேள்வியில் உண்டான திகைப்போடு அவன் முகத்தை பாவை பார்க்க அங்கோ வித்தியாசமாக எதுவும் தெரியவில்லை. அதில் குழம்பி பாவை பதிலின்றி அவனையே பார்த்து கொண்டிருக்க, சொல்லுங்க, நான் கேட்கறது கிடைக்குமா என்றான் மீண்டும் அதியன். அவனின் முகமோ குரலோ எந்த மாறுதலும் இன்றி அப்படியே இருக்க அதியனின் வார்த்தைகள் மட்டும் அவளை குழப்பி தடுமாற செய்தது. அதில் பதிலின்றி அவள் அமர்ந்திருக்க, எஸ் அஃப்கோர்ஸ் அதியன், இதில் என்ன சந்தேகம் உனக்கு? கண்டிப்பா நீ எதிர்பார்க்கறது கிடைக்கும் என்றிருந்தான் நிரஞ்சன். அதில் அவன் பக்கம் திரும்பி புன்னகைத்த அதியன், இதை நீ தான் சொல்ற, உன் ஸ்டாஃப் சொல்லலையே. உனக்கே தெரியும் எனக்கு காம்ப்ரமைஸ் கொஞ்சமும் பிடிக்காது. நான் நினைச்சது எனக்கு கிடைக்கணும் என்றவன் அந்த இறுதி வார்த்தைகளை மட்டும் பாவையை பார்த்து கொண்டே கூறினான். இதில் மனம் தடதடக்க அங்கு அதற்கு மேல் அமர முடியாமல் பாவை தடுமாற அதியனின் வார்த்தையில் இருந்த மறைபொருள் புரியாமல் சிறு புன்னகையோடு, நீங்களே சொல்லிடுங்க பாவை, இல்லைனா இவன் விடமாட்டான், சரியான விடா கண்டன் என்றான் நிரஞ்சன். அதற்குள் தன்னை நிலைப்படுத்தி கொண்டு விட்டிருந்த பாவை, அபிஷியலி உங்க தேவை என்னன்னு சொன்னா அதை நாங்க கண்டிப்பா நிறைவேற்றுவோம் சார் என்றால் அந்த வார்த்தைகளில் லேசான அழுத்தம் கொடுத்து பாவை. அவள் சொல்ல வருவது அவனுக்கு புரிய இதழ்களில் நெளிய துடித்த கேலி புன்னகையை மறைத்து கொண்டு அமர்ந்திருந்தான் அதியன். பாவையும் அவன் முகத்தில் இருந்து வித்தியாசமாக எதுவும் தெரியாமல் போகவும், நாம தான் தேவையில்லாம அதிகம் யோசிக்கிறோம் போல என்று எண்ணிக்கொண்டு வேலையில் கவனமானாள் பாவை. அடுத்த அரை மணி நேரத்தில் தனக்கு தேவையானதை அதியன் தெளிவாக சொல்லி புரிய வைத்துவிட்டு கிளம்பி இருக்க நிரஞ்சனிடம் விடை பெற்று கொண்டு தன் அறைக்கு திரும்பியவளுக்கு இப்படி நேர் எதிரெதிரே அதியனின் முகம் பார்த்து அருகில் அமர்ந்து பேசிய படபடப்பு குறையவே வெகு நேரமானது. அவன் இவளை ஒரு பொருட்டாகவே மதிக்காமல் அலுவலக சம்பந்தமாக மட்டும் பேசி சென்றது போல் பாவைக்கு தோன்ற, உன்னால மட்டும் ஏன் அப்படி இயல்பா இருக்க முடியல, எதுக்கு இப்படி தடுமாறி தவிக்கிற? அன்னைக்கும் அவர் தெளிவாதான் இருந்தாரு, இன்னைக்கும் அதே தெளிவோட தான் இருக்காரு. நீ தான் தேவையில்லாம அப்பவும் இப்பவும் மனசை போட்டு குழப்பிக்கிற என்று தன்னையே மனதார திட்டிக் கொண்டிருந்தாள் பாவை. அதியன் குடும்பத்திற்கு சொந்தமாக கார்மெண்ட்ஸ் ஃபேக்டரி உண்டு. அதுதான் அவர்களின் பூர்வீக தொழில். அதை அடுத்த நிலைக்கு அவனின் தாத்தா கொண்டு செல்ல முயன்றதன் விளைவு சக்ரா ஃபேஷன்ஸ் என்ற ஆண்களுக்கான பிரத்யேக துணிக்கடை உதயமாகியது. இவர்களின் தயாரிப்புகள் மட்டுமே இடம்பெற்றிருக்கும் கடைதான் என்றாலும் விரைவாகவே அதன் தரத்திற்காக மக்கள் மத்தியில் அது பிரபலமாகியது. அடுத்து அதை மேலும் விரிவுபடுத்தும் நோக்கில் இரு பாலருக்கும் அனைத்து வயதினருக்குமான உடைகள் அங்கு கிடைக்க வேண்டும் என நினைத்து அதையும் அவர்களே உற்பத்தி செய்ய தொடங்கினர். அதுவும் சில வருடங்களிலேயே நல்ல லாபத்தை கொடுத்து முன்னேற்ற பாதையில் செல்ல தொடங்க, அடுத்து அதியனின் தந்தை மலர் நம்பி பொறுப்பெடுத்து கொண்டபோது மேலும் ஒருபடி முன்னேறி அங்கேயே மற்றொரு தளத்தில் நகைகளும் கிடைக்கும்படி ஏற்பாடு செய்தார். இத்தனை வருடங்களில் இவர்கள் எடுத்திருந்த நற்பெயரும் இங்கும் கை கொடுக்க நம்பிக்கையோடு மக்கள் வாங்கி செல்லத் தொடங்கினர். அதன் பின் தனித்தனி கடைகளுக்கு செல்வதை விட இங்கு ஒரே இடத்தில் சென்று திருமணத்திற்கு தேவையானதை வாங்கிக் கொள்ளலாம் என்று மக்கள் யோசிக்க தொடங்கினர். அந்த நேரத்தில் இப்படி ஒரே இடத்தில் ஆடைகளும் ஆபரணங்களும் இவர்களிடம் மட்டுமே கிடைத்தது. அது மிக பெரிய வெற்றியை தர பலர் இதேபோல் கடைகளை தொடங்கினர். அதை கண்ட அதியனின் தந்தை மலர் நம்பி அடுத்த கட்டத்திற்கு முன்னேறினார். அதுதான் வீட்டிற்கு தேவையான அனைத்தும் ஒரே இடத்தில் கிடைக்கும்படியான ஷோரூம்களை உருவாக்கினார். நகரின் முக்கிய பகுதியில் 9 மாடி கட்டிடத்திற்குள் சென்றால் ஒரு குடும்பத்திற்கு தேவையான அனைத்தையும் வாங்கிவிடலாம். இது திருமணத்திற்கு என வாங்குபவர்களுக்கு மட்டுமல்ல, தனியே வீடெடுத்து தங்கி படிப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் புதிதாக வீடு பார்த்து வருபவர்களுக்கும் அதிக நேரத்தை இது போன்ற ஷாப்பிங்கிற்கென செலவிட முடியாத நிலையில் இருக்கும் வேலைக்கும் சென்று குடும்பத்தையும் பார்த்து கொள்ளும் பெண்களுக்கு எல்லாம் வசதியாகி போனது. பொருட்களும் தரமானதாக இருக்க விரைவில் இந்த முறை மக்கள் மத்தியில் பிரபலமாக அடுத்தடுத்து நகரின் முக்கியமான இடங்களில் எல்லாம் தங்கள் சக்ராஷ் ஷோரூம் திறக்கப்பட வேண்டும் என்ற மலர் நம்பியின் கனவை அதியன்தான் சாத்தியமாக்கி கொண்டிருந்தான்.
ஏனெனில் அதியனின் 20வது வயதில் மலர் நம்பி ஒரு விபத்தில் கோமாவுக்கு சென்று அடுத்த 2 வருடங்கள் மருத்துவமனையிலேயே இருந்து அப்படியே உயிரையும் விட்டிருந்தார். அந்த வயதில் படித்துக்கொண்டே குடும்ப பொறுப்பு, தொழில் என அனைத்தையும் கையில் எடுத்து இருந்தான் அதியன். தாய் 8 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாயும் என்பதற்கேற்ப மலர் நம்பியின் முயற்சிகளை எல்லாம் சாத்தியமாக்கியதோடு அதை பல்வேறு வகையில் வெற்றி பெறவும் செய்து இன்று அவர்களின் ஷோரூம் இல்லாத நகரமே இல்லை என்னும் அளவுக்கு மாற்றியிருந்தான் அதியன். அதன் அடுத்தபடியாக தான் வெளிநாடுகளிலும் இவர்களின் நிறுவன கிளைகளை தொடங்குவது என்று முடிவானது. அங்கிருக்கும் பலரின் தேவைகள் புரிந்து இங்கிருந்து அவர்கள் வாங்கி செல்ல நினைப்பதையும் அங்கு அவர்களுக்கு அத்தியாவசிய தேவையாக இருப்பதையும் அங்கேயே கிடைக்கும்படி செய்ய நினைத்தான் அதியன். அதே போல சோதனை முயற்சியாக முதலில் அமெரிக்காவிலும் அடுத்து லண்டனிலும் ஷோரூமை திறந்து அதை அங்கேயே இருந்து வெற்றிகரமாக செயல்பட வைத்துவிட்டே திரும்பியிருந்தான் அதியன். முதல் வருடம் மட்டுமே அதியன் அங்கு தங்குவதாகத்தான் திட்டம் இருந்தது. அதன் பின் ஏதேதோ நிகழ்ந்து எல்லாமே மாறிப்போனதில் இங்கு திரும்பி வரும் எண்ணமே இல்லாதது போல் அங்கேயே இருந்து விட்டான் அதியன். அங்கிருந்தே இங்கே இருக்கும் தொழிலை கவனமாக பார்த்து கொண்டாலும் மனதின் வெறுமை அவனின் அத்தனை செயல்களிலும் தெரிய புதிதாக இங்கு எந்த திட்டமோ ஆஃபரோ கொடுக்கப்பட்டிருக்கவில்லை. அதில் பெரிதாக எந்த மாற்றமும் நிகழ்ந்து இருக்கவில்லை என்றாலும் ஏனோ 3 வருடங்களை வீணடித்து விட்டதாக அதியனுக்கு தோன்றிக் கொண்டே இருந்ததில் மீண்டும் முழு மூச்சில் அதை சரிப்படுத்தும் முயற்சியில் இறங்கிவிட்டான் அதியன். அதன் முதற்படிதான் இந்த விளம்பரம். அன்று ஞாயிறு என்பதால் பாவை விடுமுறையில் இருந்தாள். யாழினிக்கு நேற்றில் இருந்து காய்ச்சல். முதலில் லேசாகத்தான் இருந்தது. ஆனால் இரவு குழந்தை சரியாக உறங்காமல் செய்த அமர்க்களத்திலும் அவளுக்கும் சரியான ஓய்வு கிடைக்காமல் போனதிலும் காய்ச்சல் அதிகமாகி இருந்தது. காலையே அதை கவனித்து இருந்த பாவை குழந்தையை தன்னோடு தூக்கி வந்து விட்டிருந்தாள். யாழினிக்கு சூடாக காஃபி கொடுத்து மாத்திரை போட செய்து ஓய்வெடுக்கும்படி கூறியவள் காலை உணவுக்கான வேலைகளை கவனிக்க தொடங்கினாள். இஷு பிறந்ததில் இருந்தே பார்த்து கொள்பவள் என்பதால் குழந்தையை வைத்துக்கொண்டு வேலை செய்வது பாவைக்கு ஒன்றும் கடினமாக தெரியவில்லை. அதியன் காலை உணவுக்கு வந்துவிடுவான் என்பதால் வேகமாக சமைத்து முடித்தாள் பாவை. குழந்தைக்கு ஊட்டுவதற்காக பாவை சின்ன கிண்ணத்தில் சத்துமாவு கஞ்சியை எடுத்து வைக்கவும் அழைப்பு மணி அடிக்கவும் சரியாக இருந்தது. இந்த நேரத்தில் வந்திருப்பது யாரென புரிந்தது. வழக்கமாக இதையெல்லாம் யாழினி பார்த்து கொள்வாள். பாவை வீட்டில் இருக்கும் நேரங்களில் பெரும்பாலும் அதியன் இங்கு வந்தால் அவள் அறைக்குள் சென்று விடுவாள். தவிர்க்க முடியாத சமயங்களை தவிர அவன் முன் வருவதை அவள் விரும்புவதில்லை. ஆனால் இன்று அது தவிர்க்க முடியாததாகிவிட எப்போதும் போல் சிறு பெருமூச்சு விட்டு தன்னை நிதானப்படுத்தி கொண்டவள் சென்று கதவை திறக்க அங்கு அதியன் நின்றிருந்தான். யாழினியை எதிர்பார்த்து தன் வழக்கம் போல் கதவில் சாய்ந்து இலகுவாக நின்றிருந்தவன் பாவையை கண்டதும் சிறு வியப்போடு விழிகளை உயர்த்தினான். அவள் தன்முன் வருவதை முயன்று தவிர்ப்பதையும் அதியன் அறிந்தே இருந்தான். அதில் உண்டான வியப்போடே அவளை பார்த்தவனுக்கு அப்போதே அந்த வித்தியாசம் கண்ணில் பட்டது. முதல் முறையாக அவளை இரவு உடையில் பார்க்கிறான் அதியன். எத்தனையோ விதமான ஆடை அலங்காரங்களில் அவளை பார்த்திருந்தாலும் இரவு உடையில் இதுவரை பாவையை அவன் பார்த்ததில்லை. மிக எளிமையான பேபி பிங்க் நிற பனியனும் அதற்கு பொருத்தமான அதே நிறத்திலான பேண்ட்டும் அணிந்து கூந்தலை மொத்தமாக அள்ளி உச்சியில் பன் கொண்டையிட்டு இருந்தவள் தொடர்ந்து வேலை செய்துவிட்டு வருவதற்கான அடையாளமாக ஆங்காங்கு கூந்தல் கலைந்து வேர்வையோடு முகத்தில் ஒட்டி இருந்தது. ஏனோ இந்த தோற்றத்தில் அதியனின் கண்களுக்கு அவள் பேரழகியாக தெரிந்தாள். மிக இயல்பான ஒப்பனை எதுவும் இல்லாத அவளின் இந்த தோற்றத்தை கண்ட அதியனின் விழிகள் ரசனையோடு அவளை வருடியது. ஆனால் பாவையோ அவனை நிமிர்ந்தும் பார்க்காமல் கதவை திறந்துவிட்டு அங்கிருந்து நகர அவளின் பின்னே வந்து கதவை அடைத்தவனின் பார்வை முழுக்க பாவை மேலேயே இருந்தது. அதற்குள் சமையலறைக்குள் நுழைந்திருந்தவள் உணவு மேசையில் அதியன் சாப்பிட தேவையான அனைத்தும் சரியாக இருக்கிறதா என ஒருமுறை பார்த்து கொண்டிருக்கும் போதே குழந்தை அதியனிடம் தவழ்ந்து சென்று இருந்தது. அவளை அள்ளி எடுத்து கொஞ்சி, என் ஜாங்கிரி குட்டி என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க என முத்தமிட்டவாறே பார்வையை அந்த இடம் முழுக்க ஓட்டியவனுக்கு யாழினி அங்கு இல்லை என்பது புரிய கேள்வியாக குழந்தையின் முகத்தை பார்த்து, அம்மா எங்கடா ஜாங்கிரி என்றிருந்தான் அதியன். அவன் கேள்விக்கு குழந்தை என்ன பதில் சொல்லும்? அது வழக்கம் போல் அதியனின் முகத்தை பிடித்து எச்சில் படுத்திக் கொண்டிருந்தது. ஆனால் அதியனின் கேள்வி மட்டும்தான் குழந்தையிடம் இருந்ததே தவிர அவனின் பார்வை என்னவோ முழுக்க பாவையிடம் மட்டும்தான் நிலைத்திருந்தது. அவளிடம் இருந்து இதற்கு ஏதாவது பதில் வரும் என அதியன் எதிர்பார்த்திருக்க பாவையோ அதியன் இருந்த பக்கம் கூட திரும்பக்கூடாது என்பது போல் தன் வேலையை செய்தபடி நின்றிருந்தாள். அதில் சிறு முறைப்போடு அவளை பார்த்தவன் பின் யாழினியின் அறை கதவு மூடியிருப்பதைக் கண்டு யோசனையானான். யாழினியின் அறை கதவை லேசாக தட்டிவிட்டு அதியன் உள்ளே செல்ல மாத்திரையின் வீரியமோ இல்லை நேற்று இரவு முழுக்க உறங்காத சோர்வோ அப்படி ஒரு ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாள் யாழினி. அவள் போர்த்தி கொண்டு படுத்திருந்த விதமே யாழினிக்கு உடல்நிலை சரியில்லை என்பதை புரிய வைக்க சத்தம் கொடுக்காமல் திரும்ப வெளியில் வந்திருந்தவன் சாப்பிட வந்து அமர இதற்காகவே காத்திருந்த பாவை, லட்டுக்குட்டி வாங்கடா மம்மு சாப்பிடலாம் என்று அங்கிருந்து செல்ல எண்ணி குழந்தையை அழைத்தாள். அதற்கு எந்த மறுப்பும் சொல்லாமல் அதிரனிடம் இருந்து இறங்கி பாவையை நோக்கி தவழ்ந்து சென்றது குழந்தை. அதை அள்ளி அணைத்து கொண்டவள் உணவு கிண்ணத்தையும் எடுத்துக்கொண்டு தன் அறைக்குள் சென்று கதவை மூடிக்கொள்ள அவளின் இந்த செயல் அதியனுக்கு ஆத்திரத்தை கொடுத்தது. அதில் மூடியிருந்த கதவையே பார்த்து கொண்டு சாப்பிடாமல் அதியன் அமர்ந்திருக்க அவன் மனமோ அதிரடியாக பாவையின் அறைக்குள் நுழைந்து, உன் மனசுல என்னதாண்டி நினைச்சிட்டு இருக்க என்று அவளை பிடித்து உலுக்க எண்ணியது. ஆனால் அதே நேரம் அவனுக்கு அந்த சிரமத்தை கூட வைக்கக்கூடாது என்று நினைத்த குழந்தையோ கதவை திறக்க சொல்லி அடம் செய்து தவழ்ந்து வெளியில் வந்திருந்தது.
அதை கண்டு உண்டான புன்னகையோடு குழந்தையை அள்ளி அணைத்து கொண்டவன் தன் மடியில் அமர்த்தியபடியே சாப்பிடத் தொடங்க, இதில் கோபமான பாவை, லட்டுக்குட்டி மம்மு சாப்பிட்டு அப்புறம் போய் விளையாடுவீங்களா, செல்லம் இங்க வாங்க என்று குழந்தையிடம் கெஞ்சிக் கொண்டிருந்தாள். ஆனால் குழந்தைக்கோ அதியனும் வேண்டும் பாவையும் வேண்டும் என்பது போலான மனநிலை. அதில் பாவை அழைத்தால் அங்கு செல்வதும் திரும்ப அதியனை நோக்கி ஓடி வருவதும் என இங்கும் அங்குமாக சென்று கொண்டிருந்தது. பாவைக்கும் குழந்தையின் மனநிலை சரியாக புரிய அவளை வற்புறுத்தி தன்னிடம் நிறுத்தி கொள்ள விரும்பாதவள் எப்படியோ குழந்தை சாப்பிட்டால் போதும் என்றெண்ணி குழந்தையை வாக்கரில் அமர வைத்து சமையலறையிலேயே நின்று கொண்டாள் பாவை. இப்போது இங்கும் அங்குமாக ஓடி செல்ல குழந்தைக்கு எளிதாக இருந்தது. இதை ஒரு விளையாட்டாக எண்ணி பாவையிடம் சென்று ஒரு ஸ்பூன் வாங்குவதும் அங்கிருந்து அதியனை நோக்கி வந்து அவனை பார்த்து புன்னகைப்பதுமாக இருந்தது குழந்தை. இப்படியே ஒரு வழியாக குழந்தைக்கு ஊட்டி முடித்தவள் அதன் முகத்தை துடைத்துவிட்டு தன் கையை துப்பட்டாவால் துடைக்க முயன்ற போதுதான் அவள் அணிந்திருக்கும் உடையே பாவையின் கவனத்தில் பதிந்தது. அதை கண்டு திடுக்கிட்டவள், அச்சோ, இவங்க முன்ன இப்படியேவா இவ்வளவு நேரம் இருந்திருக்கேன் என்ற அதிர்வோடு சட்டென திரும்பி அதியனை பார்த்தவளுக்கு அதியனின் கவனம் சுத்தமாக அவள் மேல் இல்லை என்று புரிந்து நிம்மதியானது. நல்ல வேளையாக அந்த நேரம் குழந்தையின் நெற்றியோடு நெற்றி முட்டி விளையாடி கொண்டிருந்தான் அதியன். அதில் உண்டான நிம்மதி பெருமூச்சோடு, கொஞ்சம் கூட அறிவே இல்லை உனக்கு என்று தன்னையே திட்டிக் கொண்டவள் வேகமாக தன் அறைக்குள் ஓடினாள். அவளின் வேகத்தை கேள்வியாக நிமிர்ந்து பார்த்தவனுக்கு என்னவென்று புரியவில்லை என்றாலும் பாவை சென்ற திசையையே அதியன் பார்த்து கொண்டிருக்க சென்ற வேகத்திலேயே பாவைக்கு பெரும் சந்தேகம் ஒன்று உண்டானது. அவள் குளித்து உடைமாற்றி திரும்ப வருவதற்குள் அதியன் அவன் வீட்டிற்கு கிளம்பிவிட்டால் குழந்தை தனியாக இருக்குமே என்று தோன்ற அவள் திரும்ப வரும் வரை குழந்தையை பார்த்து கொள்ள முடியுமா என கேட்க நினைத்தவள் பின் ஒருவேளை அவள் கேட்டு அதியன் மறுத்துவிட்டால் என்ன செய்வது என்ற எண்ணத்தோடு எதுவும் சொல்லாமலே குளிக்க சென்று விட்டாள் பாவை. அப்படி யாரும் இல்லாமல் குழந்தையை தனியே அதிரன் விட்டு செல்ல மாட்டான் என நம்பினாள் பாவை. அதே போல் அதியனும் யாழினிக்கு உடல்நிலை சரியில்லை என்பதால் குழந்தைக்கு விளையாட்டு காண்பித்துக் கொண்டு அங்கேயே தொலைக்காட்சி முன் அமர்ந்து விட்டான். அடுத்த சில நிமிடங்களில் வேகமாக குளித்து முடித்து குர்த்தி அணிந்தவாறு வெளியில் வந்தாள் பாவை. அதை கண்டவனுக்கு அப்போதே அவளின் அவசரத்திற்கான காரணம் புரிய தனக்குள் மெல்ல புன்னகைத்து கொண்டான் அதியன். ஆனால் அதுவரை சமத்தாக அவன் மடியில் அமர்ந்திருந்த குழந்தை பாவையை கண்டதும் அவளிடம் செல்ல வேண்டும் என்று சினுங்க குழந்தையின் இந்த திடீர் அழுகைக்கான காரணம் புரியாமல், என் ஜாங்கிரி குட்டிக்கு என்ன வேணும் மாமு கிட்ட சொல்லுங்க என்று அவளை சமாதானப்படுத்த முயன்றான் அதியன். குழந்தையோ பாவை இருக்கும் பக்கமாக கையை நீட்டி சினுங்கிக் கொண்டிருக்க அங்கிருக்கும் பொம்மை எதையோ எடுக்க நினைக்கிறாள் என்று எண்ணி குழந்தையை தூக்கி கொண்டு சமையலறை வாயிலுக்கு சென்றான் அதியன். அதற்குள் உணவு மேசையை சுத்தம் செய்து முடித்திருந்தவள் குழந்தையின் அழுகைக்கான காரணம் புரிந்து, லட்டு குட்டி அத்தை கிட்ட வாங்க என்று அழைத்தாள். அப்போதே குழந்தையும் அவளை நோக்கி கையை காண்பிப்பது புரிந்து அதியன் குழந்தையை இறக்கிவிட முயலாமல் நேராக பாவையிடம் சென்று குழந்தையை கொடுக்க முயன்றான் அதியன்.
இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காமல் ஆரம்பத்தில் திணறியவளும் அவனிடம் இருந்து குழந்தையை வாங்கிக் கொள்ள முயல சற்று தள்ளி நின்று அவள் குழந்தையை வாங்க முயல்வதைக் கண்டு கடுப்பான அதியன் குழந்தையை கொடுப்பது போல் நீட்டினாலும் பாவை உடனே அவளை வாங்கிக் கொள்ள முடியாதவாறு குழந்தையை இறுக்கமாக பிடித்து கொண்டிருந்தான். பாவை குழந்தையை இரு கைகளாலும் பிடித்து கொண்டிருக்க அவளின் கால் பகுதியை பிடித்து கொண்டிருந்த அதியன் வேண்டுமென்றே குழந்தையை சட்டென பாவை எதிர்பார்க்காத நேரமாக பார்த்து தன் பக்கம் இழுக்க அதில் பாவையும் குழந்தையோடு சேர்ந்து அவன் அருகில் வந்து அதியனின் மேல் மோதி நின்றிருந்தாள். இதற்காகவே அப்படி செய்திருந்தவன் என்கிட்ட இருந்தா தள்ளி நிக்கணும்னு நினைக்கிற என்று எண்ணி தனக்குள்ளேயே புன்னகைத்து கொண்டபடி அவளை பார்த்தான். ஆனால் அவனின் முகமோ வழக்கம் போல் எதையும் வெளிப்படுத்தி கொள்ளாமல் வெறுமையாக இருந்தது. ஆனால் அதற்கு நேர்மாறாக அவன் மேல் வந்து மோதியதில் உண்டான திகைப்போடு அதிர்ந்து அவனை சிறு பயத்தோடு பார்த்திருந்தாள் பாவை. இதை நான் தவறாக எடுத்துக்கொள்ளவில்லை என்பது போன்ற பாவனையில் குழந்தையை அவளிடம் இயல்பாக கொடுப்பது போல் கொடுத்தவன் அவர்களின் அந்த நெருக்கத்தை வெகுவாக ரசித்தான். பாவை அப்போதே குளித்துவிட்டு வந்திருக்க அவள் மேல் இருந்து வந்த சந்தூர் சோப்பின் நறுமணம் அவனுள் பரவி அதியனை ஏதேதோ செய்தது. அதை ஆழ்ந்து இன்னொரு முறை சுவாசித்துக் கொண்டவன் மனமே இல்லாமல் அங்கிருந்து விலகி சென்றான். ஆனால் அந்த சில நொடிகளை கடப்பதற்குள் பாவைதான் மனம் படபடத்து போனது. ஏதோ பெரும் தவறு செய்து விட்டது போலவும் எங்கே வேண்டுமென்றே சென்று அவன் மேல் மோதியது போல் எண்ணி விடுவானோ என்ற பதட்டமும் சேர்ந்து கொள்ள குழந்தையை இறுக்கமாக அணைத்தபடி சமையலறைக்குள் புகுந்து கொண்டாள் பாவை. அங்கிருந்து வெளியில் வர அவளுக்கு மனமே இல்லை. மனதின் படபடப்பு அடங்கவும் வெகு நேரமாக அப்படியே குழந்தையை இறுக்கி பிடித்தபடி சுவரில் சாய்ந்து நின்றுவிட்டாள் பாவை. அவளின் செயல்களை எல்லாம் எதிரில் இருந்த கபோர்டில் பதிக்கப்பட்டு இருந்த கண்ணாடியின் வழியே கவனித்துக் கொண்டிருந்த அதியனின் முகத்தில் அழகான ஒரு புன்னகை மலர்ந்தது.